அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ ரெகுலர் டியூட்டி நமக்கு ஆரம்பிச்சிருக்கு. அப்துல்லா கொண்டு போய் ஸ்கூலில் போய் விட்டுட்டு இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தப்ப நெக்ஸ்ட்டு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாக ஒரு வாரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு. அதாவது நமக்கு வேலைகள் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா இந்த பையன் ஸ்கூலுக்கு போனால் தான் நமக்கு வேலை. இப்போ இவன் உடம்பு சரியில்லாமல் இப்போ லீவு போட்டதுனால நமக்கு வந்து எதுவும் வேலைகள் இல்லாமல் இருந்துச்சா, அதனால் நம்ம போட முடியல. இன்றைக்கி வந்து திருப்பி அவன் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருக்கான். இன்றைக்கி என்ன வேலைகள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவன் ரூம் போயிட்டு காலைல ஏதாவது சாப்பாடு இருக்கான்னு சொல்லி பார்த்து சாப்பிட்டுட்டு அவன் வந்து எத்தனை மணிக்கு பதினோரு மணிக்கு வர சொல்லியிருக்கான். முதல்ல சொன்னால் பத்தரைக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னால் சரின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி இல்லை நீங்கள் பதினோரு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான் அப்துல். அவனை பதினோரு மணிக்கு ரிட்டர்ன் பண்ணி கூப்பிடணும். அதுக்கு இடையில எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா bread omelette bread omelette ready பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல பாருங்கள். நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலை வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். அதாவது எம்பசி, இந்தோனேசியா எம்பசிக்கு வந்து வந்திருக்கோம். அதாவது நம்ம அவங்க இந்தோனேசியா இருக்காங்க இல்லையா, இந்த இருக்கு பாருங்கள், அந்த இந்தோனேசியா எம்பசி வந்து இந்த இந்த பில்டிங் தான். ஓகே, இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். அதாவது அவங்க நம்ம இந்தோனேசியா அம்மாவுக்கு வந்து பாஸ்போர்ட் வந்து ரினியூவல் பண்ண வேண்டியிருக்கு. ஓகே, அதனால் இப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு நம்ம இப்போ வந்து அந்த எம்பசிக்கு வந்து வந்திருக்கிறோம். ஏன்னா இப்போ ஒரு ஒரு வாரமாக, ஆமாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வந்தோம். வந்துட்டு அப்பாயின்மெண்ட் போட்டோம். அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி அவங்கள கூப்பிட்டு இப்போ என்னோடய ஒய்ஃப் வந்து அங்கே போய்கிட்டு இருக்காங்க, முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போ நானுமே இப்போ அங்கே தான் போகிறேன். அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இன்றைக்கி வர சொன்னாங்களா, அப்பாயின்மெண்ட் வந்து இன்றைக்கி தானே, அதனால் உள்ளே போயிட்டு இன்றைக்கி ரினியூவல் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த போய்கிட்டாங்க தெரியுது, அவங்க தூரமாக போய்கிட்டு இருக்காங்க அவங்க. ஓகே, இப்போ நம்ம உள்ளே போய் என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா அந்த பையனை வேறு அதில் வேறு நம்ம பதினோரு மணிக்கு கூட போகணும். அதான் ஓனர்கிட்ட வேறு சொன்னேன், இந்த மாதிரி அவங்கள பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போக வேண்டியிருக்கு, அவங்க மகன் வேறு பதினோரு மணிக்கு வர சொன்னாப்புல, என்ன செய்யன்னு சொல்லி கேட்டேன். இல்லை பிரச்சனை இல்லை, நீங்கள் அவங்கள கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஒருவேளை நமக்கு லேட்டாகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் ஒருவேளை ஓனரே போய், ஏன்னா பக்கத்தில் தானே அப்படிங்கனால ஓனரே போய் கூப்பிட்டாங்க கூடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இங்கே எம்பசியில் வந்து எப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக பில்டிங்கில் செயல்படுத்துவாங்க எம்பசி. இப்போ இந்த போர்டு தெரியுதா அவங்களுக்கு? இந்த வருது பாருங்க போர்டு இந்த இருக்குல்ல, இந்த போர்டு வந்து இது இந்தோனேசியா எம்பசி உள்ள போர்டு இது. ஓகே, இதுக்குன்னு தனியாக ஒரு பில்டிங்கு. அது மாதிரி ஒவ்வொரு பில்டிங்குமே ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பில்டிங்கில் ஒவ்வொரு ஏரியாவில் இங்கே வந்து எம்பசி இருக்குது. ஆனால் இப்போ இவங்களுக்கு வந்து இங்கே எம்பசிலேயே உங்களுக்கு ரினியூவல், அதாவது இந்தோனேசியாவுக்கு இருந்தா பாருங்கள், இந்தோனேசியாவுக்கு வந்து நம்ம பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணுறது வந்து இங்கே எம்பசிலேயே அவங்களுக்கு ரினியூவல் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஓகே, ஆனால் இதே நம்மளுக்கு வந்து ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இங்கே, அதாவது இந்த இதுதான் பில்டிங்கு. ஓகே, இதுதான் இந்தோனேசியா அந்த எம்பசி பில்டிங்கு. ஆனால் இவங்களுக்கு அந்த செக்ஷன் வந்து அங்கே தனியாக இருக்குது. இந்த அங்கே நின்று ஒய்ஃப் வராங்கல்ல, அந்த ஏரியாவுக்குள்ளே தான் நம்ம உள்ளே போகணும். ஓகே, நமக்கு இங்கே ரினியூவல் பண்ணணும்னு வந்துன்னு வச்சோங்க, நமக்கு இங்கே பண்ண முடியாது. நமக்கு வந்து விஎஃப்எஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்லி தனியாக இன்னொரு ஏரியாவில் இருக்குது. அங்கே போய் தான் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும், அங்கே தான் ரினியூவல் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இது உள்ளே வந்தாச்சு. உள்ளே போயிட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த போட்டுக்கு பாருங்கள், அதில் தெரியுதா உங்களுக்கு? இந்தோனேசியாவுக்குன்னு தனியாக அது பில்டிங். ஓகே, இப்போ நம்ம அங்கே தான் நிற்கிறோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து உள்ளே போயிட்டாங்க. அவங்க உள்ளே போயிட்டாங்கன்னா இப்போ அவங்களும் என்னோடய ஒய்ஃபும் உள்ளே போயிருக்காங்க. அதாவது ஜென்ட்ஸ் வந்து உள்ளே போகக்கூடாது, not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஓனரோட கார்டு கேட்டாங்க, அதாவது ஏடிஎம் கார்டு. அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா அதில் தான் நம்ம காசு உள்ளே பே பண்ணணும். இப்போ அதனால் இப்போ நம்ம கார்டை கொடுத்துட்டு நான் இப்போ வெளியே வந்துட்டேன். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே போய், ஏன்னா இங்கே குளிருது, வெளியே நிற்க முடியல. அதனால் நம்ம வந்து நம்ம வந்து இப்போ வந்து போய் நம்ம வண்டியில் போய் உட்காருவோம். வண்டியில் போய் உட்காந்துட்டு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, நம்ம வண்டி வந்து பார்க்கிங் வந்து அந்த சைடில் விட்ருக்கோம், அதாவது அதாவது பேக்கில் விட்ருக்கோம். இப்போ இந்த இது வந்து நமக்கு நேரம் இந்த இருக்கு பாருங்கள், இந்த இதுதான் பில்டிங். ஓகே, இந்த இருக்கு இல்லையா, அந்த போய் அவர் ஆள் நிற்காங்க இல்லையா, வராங்க இல்லையா, இதுதான் அந்த அவங்களோட பில்டிங்கு. இப்போ நம்ம என்ன செய்வோம், நம்மளோட வண்டியை போக நம்ம என்ன நம்ம நம்ம வண்டிக்கு நம்ம பார்க்கிங்க்கு நம்ம அப்படியே நடந்து போவோம். நடந்து போயிட்டு அப்படியே வண்டியில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம்னா அவங்க வந்துடுவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, உடம்பு வேறு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தெரியுது, தொண்டெல்லாம் ஒரு மாதிரி சரியில்லாமல் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த கிளைமேட் மாறுனுச்சு பார்த்தீங்களா, அதனால் அந்த பனிக்காற்று உள்ளுக்குள்ளே போய் ஏதோ பண்ணுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து மருந்து சாப்பிட்ணும் கண்டிப்பாக, ஏதாவது மருந்து ரெடி பண்ணி சாப்பிட்ணும். சாப்பிட்டா தான் சரியாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு ரெஸ்ட் எடுப்போம். எப்போ வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க இந்தோனேசியாவுக்கு போய் ரினியூவல் பண்ணிட்டாங்க. ரினியூவல் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களோட ஊரோட பக்கலா இது. நம்ம இப்போ அந்த பக்கலாவுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து இந்தோனேசியா பக்கலா. ஓகே, இந்தோனேசியா ஜாமான் ஃபுல்லாக இந்த பக்கலாவில் இருக்கும். இந்த பக்கலாவுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நேராக இப்போ அங்கேருந்து நம்ம அந்த எம்பசிலேருந்து, இந்தோனேசியா எம்பசிலேருந்து நேராக இங்கே வந்தாச்சு. இப்போ இது உள்ளே போயிருக்காங்க. இது உள்ளே போயிட்டு அவங்க அவங்களுக்கு தேவை உள்ள எப் எப்போவுமே இங்கே தான் வருவாங்க. அதாவது அவங்களுக்கு ஜாமான் என்னென்ன ஜாமான் தேவையோ அந்த ஜாமான்லாம் வாங்குறதுக்காண்டி இந்த பக்கம் தான் அப்போ அடிக்கடி வருவாங்க. வந்து இது உள்ளே போயிட்டு அவங்க ஊர் ஜாமான் எல்லாமே இருக்குமா வாங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் வந்திருக்காங்க. இங்கே வாங்கிட்டு அப்படி நம்ம ரூம் போக வேண்டியது. அப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்தே கால் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு இவங்களை கொண்டு போய் வீட்டில் போய் விட்டுட்டு அப்படி அந்த பையனை அப்துல்லை கூப்பிட அப்துல்லை கூப்பிட போகிறதுக்கு நமக்கு நேரம் சரியாக வரும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவன் நம்ம அப்துல்லை கூப்பிட்றக்காண்டி இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். பதினோரு மணிக்கு வர சொன்னாப்புல, இப்போ மணி பதினொன்று ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே போயிட்டு அவன் போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு இப்போ அவன் நேராக வீட்டுக்கு வரானா இல்லை இங்கே அவன் கடைக்கு கடைக்கு ஏதாவது நே- சில நேரங்களில் வந்துடுவான், வீட்டுக்கு நேராக வந்துடுவான். அப்படி இல்லைன்னா பாண்டா, இல்லைன்னா வேறு எங்கிட்டாவது ஜெரீர் புக் சென்ட்ரு அப்படி இப்படின்ட்டு அவன் அவனுக்கு எங்கே போகணும்னு தோணுதோ அங்கே போவான். சரியா, இன்றைக்கி எங்கே போகிறான்னு சொல்லி பார்ப்போம். அதுவுமே பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஸ்கூல் விடும். இவன் வந்து இன்றைக்கி பதினொரு மணிக்கு வர சொல்லியிருக்கான். நேரமாக தான் போ போகிறோம். இப்போ எங்கே போயிட்டு இப்போ ஆத்தி வாத்தியார்கிட்ட போய் சொல்லி அந்த வாத்தியாரை உள்ளே இன்ஃபார்ம் பண்ணி இப்போ எவ்வளோ நேரத்தில் வாரான்னு தெரில. சரி பார்ப்போம், இவனை போய் கூப்பிட்டு போல கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. மத்தியானம் சாப்பாடு நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒயிட் ரைஸு, ஓகே. அது போக பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு இன்றைக்கி நம்ம வீட்டில். அதாவது நம்ம மட்டன் வாங்கிட்டு இருந்தோம் இல்லையா, அதில் ஃபுல்லாக எலும்பு இருந்துச்சு நிறையா. அதனால் அந்த எலும்பை ஃபுல்லாக எடுத்து ஜம்முன்னு இன்றைக்கி குழம்பு ஸ்டாப்பில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இன்றைக்கி இந்த குழம்பு, அது போக அதுக்கு தொட்டுக்கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊறுகாய் இன்றைக்கி வச்சது. இந்த ஊறுகாய் வந்து நம்ம வீட்டோட ரெசிபி, இது செமையாக வந்திருக்கு ஊறுகாய். அது போக பார்த்திங்கன்னா அப்பளம், ஓகே அப்பளம். இது வந்து நேற்று உள்ள சிக்கன், நம்ம நேற்று வாங்கிட்டு வந்தோம்ல நைட்டு, அந்த சிக்கன் இது. ஓகே, நம்ம இதை அப்படியே சாப்பிடுவோம். மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படி நம்ம வெயிட் பண்ணுவோம். வேறு எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மருந்து ரெடியாகி வந்திருக்கு. நான் காலைல சொன்னோம் இல்லையா, உடம்பு சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் மருந்து ரெடி பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு. இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா லெமன் லெமன் இஞ்சி, அது போக வேறு என்ன இதில் கிராம்பா கிராம்பு எல்லாம் போட்டு லெமன் இது மருந்து ரெடி பண்ணி வந்து கொண்டு வந்திருக்காப்புல. இது பார்த்திங்கன்னா இந்த மருந்து சா சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த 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 மாதிரி அதாவது ஒரு அல அலர்ஜி மாதிரி இருக்கு இல்லையா, தொண்டை வலி, தடமம் அப்படிலாம் இருக்கு இல்லையா, அந்த காய்ச்சல் முதற்கொண்டு இது இந்த மருந்து சரி பண்ண பார்த்துவாங்க. அதனால் இப்போ ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. இதை போய் குடிக்க போகிறேன். குடிச்சிட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கிறோம். அதாவது ஓனர் ஃபோன் பண்ணாங்க. ஓனர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சிக்கன் கடைக்கு போங்க, சிக்கன் கடைக்கு போய்ட்டு எனக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் இப்போ நம்ம சிக்கன் கடை நம்ம வீட்டு பக்கத்தில் அந்த காய்கறி கடைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே இருக்குது சிக்கன் கடை. இப்போ நம்ம அங்கே சிக்கன் கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அங்கே போயிட்டு இந்த வந்துட்டு பாருங்கள் சிக்கன் கடை.
சிக்கன் கடைக்கு வந்தாச்சு. ஓகே, நம்ம உள்ளே போயிட்டு ஃபோன் பண்ணி கொடுப்போம். ஃபோன் பண்ணி கொடுத்தா அவங்க என்ன வேணும்னு சொல்லி ஓனர் சொல்லுவாப்புல. என்னென்னு இப்போ என்ன வாங்கினான்னு சொல்லி பார்த்துட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சிக்கன் கடைக்குள்ளே வந்துட்டோம். பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லா பிராண்டோட சிக்கனும் இருக்குது. இப்போ நம்ம வந்து எந்தாச்சி தான் எடுக்கிறாங்க, கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகே, எல்லா பிராண்டோட சிக்கனும் இங்கே வச்சுருக்காங்க. நம்ம சிக்கன் வாங்கணும்னா இங்கே தான் வருவோம். ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முறிஞ்சிக்கு போவோம். இப்போ வந்து இங்கேயே பக்கத்தில் இருக்கனால நம்ம இங்கேயே வாங்கிக்கிறோம். ஓகே, இப்போ அவங்க என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டாப்புல. சொல்லி இப்போ அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம அதை வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியாச்சு. அவங்க ஓனர் சொன்னாங்க, ஓனர் சொன்னதெல்லாம் அவங்க எடுத்தாங்க. ஓகே, மொத்தம் பில்லு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூற்றி மூணு ரூபா ஐம்பது பைசா வந்துச்சு. வாங்கியாச்சு, இதை கொண்டு போய் கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி நமக்கு நைட்டு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இட்லி இட்லி வந்து ஜம்முன்னு ரெடி பண்ணி வந்திருக்காப்புல. அது போக அதுக்கு வந்து மல்லி சட்னி ரெடியாக இருக்குது, தக்காளி சட்னி, இங்கே பாருங்க தேங்காய் சட்னி. ஓகே, அது போக சாம்பார் இன்றைக்கி இப்போ வச்சு ரெடி பண்ணது எல்லாமே இப்போ ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணது. இப்போ நம்ம அதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. மணியை பார்த்தீங்கன்னா மணி பத்தரை ஆக போகுது. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். அதை சாப்பிட்டோம் இல்லையா, சாப்பிட்டுட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் வேலைகள் ஒன்றும் வரல. அப்புறம் வேலைகள் அவ்வளோதான் நினைக்கிறேன். ஓகே, அது போக எல்லோரும் எப்போவுமே நம்ம கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாருமே புதுசாக வர நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வேறு ஏதாவது டாப்பிக்கை பற்றி பேசுகிற மாதிரி இருந்துச்சுனாலுமே கொஞ்சம் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அந்த டாப்பிக்கை பற்றி பேசலாம். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு, அதாவது இங்கே ஏதாவது சவுதியை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் அப்டேட்டுகள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக நம்ம வீடியோவில் தெரியப்படுத்துவேன். அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது விவரங்கள் தெரியணும், வைக்கணும், வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை விவரம் சேகரித்து நான் உங்களுக்கு வந்து அதை தெரியப்படுத்துவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.